ஓ இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மத்தியில் உமது ஆட்சியை நிறுவி நாங்கள் சிறப்பாகச் செய்யும் ஆன்ம சரீர முயற்சிகளை ஆசீர்வதித்தருளும். எல்லா கவலைகளையும் எங்களிடமிருந்து நீக்கியருளும். எங்கள் இன்பங்களை ஆசீர்வதித்து துன்பங்களிலின்று எங்களை மீட்டருளும். எங்களில் யாராவது உம்மை எப்போதாவது வருத்தத்திற்குள்ளாக்கி இருந்தால் திரு இருதயமே, வருத்தப்படும் அந்த பாவியின் மீதும் நீர் இரக்கம் உள்ளவர் என்பதை நினைவு கூர்ந்தருளும். நாங்கள் ஒருவரை ஒருவர் விட்டு பிரியும்படி எங்களுக்குள் இறப்பு நேரிடும் பொழுது இருப்பவர்களும் உயிரோடு இருப்பவர்கள் எல்லாரும் உமது திருவுளத்திற்கு ஏற்ப நடக்க அருள் தாரும். இறுதியில் ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் விண்ணகத்தில் ஒன்று கூடி உமது மகிமையை எக்காலமும் போற்றி துதிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையால் ஆறுதல் அடைவோம். எங்களின் இந்த வேண்டுதல்களை தூய மரியாயின் மாசற்ற இருதயமும் மகிமை நிறைந்த தந்தையாகிய தூய யோசேப்பும் உம்மிடம் சமர்ப்பித்து எங்கள் வாழ்நாளின் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை மறவாதிருக்கும்படி எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் அரசரும் தந்தையுமாகிய இயேசுவின் திரு இருதயம் என்றும் துதிக்கப்படுவதாக. ஆமேன்.